காதல் வெண்ணிலா.
ஐயோ டாக்டர், ஏதாவது பண்ணுங்க, என் காலு ரொம்ப எரியுது.
ஏதாவது பண்ணுங்கண்ணா, முதல்ல காலை காட்டுமா. வாயிலிருந்து கால் எடுமா.
சாரி டாக்டர், காலை காட்டுன்னு சொன்னீங்களா? கண்ணுக்கிட்ட காட்டினா நல்லா தெரியுமேன்னு நினைச்சேன், தவறுதெல்லாம் வாயில விட்டுட்டேன்.
கண்ணுகிட்ட காட்டுறியா? கண்ணுக்கு உள்ள வந்து காட்டுனா எப்படிமா தெரியும்?
மன்னிச்சுக்கோங்க டாக்டர், மன்னிச்சுக்கோங்க.
என்னம்மா இது, காலெல்லாம் வெந்து போயிருக்கு.
டாக்டர், உங்க மண்டை காலியா இருக்கிற மாதிரி உங்க மூளையும் காலியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா சொல்லியா?
காலு வந்ததுனால தானே உங்களை பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் காலியாம வந்திருக்குன்னு கேட்டா?
ஐயோ, எப்படிமா ஆச்சுன்னு கேட்டேன்.
அப்படியா டாக்டர்? திருவிழால தீ மிதிச்சோம் டாக்டர், அதான் கால் வெந்து போச்சு.
தீய மிதிச்சா காலு வெந்துதாம்மா போகும், அப்புறம் ஏன் தீய மிதிக்கா?
ஐயோ டாக்டரு, இப்ப இந்த கேள்வி ரொம்ப முக்கியமா? முதல்ல காலுக்கு ஏதாவது பண்ணுங்க, வலி தாங்க முடியல, எரியுது.
காலுக்கு மருந்து வச்சு கட்டியாச்சு, 2 நாளைக்கு நடக்கவே கூடாது.
டாக்டர், 2 நாளைக்கு இப்படியே உட்காந்துருக்கணும்? சோறு இங்கே எடுத்துட்டு வந்து தந்துருவீங்களோ?
ஏம்மா, நீ தனியா நடந்து போக கூடாதுமா, எதையாவது தாங்கி பிடிச்சிட்டு நடந்துட்டு போ. நர்ஸ் உனக்கு உதவி பண்ணுவாங்க.
அப்படியா? சரிங்க டாக்டர்.
அது யாருமா?
அவரா கோபாலு.
உனக்கு யாருமா?
என் ஹஸ்பண்ட் டாக்டர்.
சார், நீங்களே இவங்களை அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போங்க. அங்க இருக்கிற பெட்ல படுக்க வைங்க.
ஐயோ டாக்டர், அவராலையும் முடியாது.
ஏமா, என்னாச்சு அவருக்கு?
அவர் என்ன மாதிரி தான் டாக்டர், தீ மிதிச்சிட்டாரு.
குடும்பமா தீ மிதிச்சிட்டீங்களோ?
சில குள்ளநரிகள் போட்ட திட்டத்துல கவுந்துடும் டாக்டர்.
கவுந்தியலோ குப்பலினியலோ, ஃபீஸ் 500 ரூபா, முதல்ல அதை கொடுங்க.
என்ன டாக்டர் இப்படி கொள்ளடிக்கிறீங்க? மருந்து வச்சு தொடச்சு கட்டி விட்டுருக்கீங்க, இதுக்கு உங்களுக்கு 500 ரூபா தரணுமோ?
ஏம்மா, உனக்கு கால தீ போட்டதுக்கு பதிலா வாயில போட்டிருக்கலாம். என்ன பேச்சு பேசியா? போமா, போய் அந்த கவுண்டர்ல பணத்தை கட்டு. ஏம்மா, யாருமா நீ தலையில் நடந்து வரா?
டாக்டர், கால் வந்து போச்சு, அதான் கையால நடந்து வரேன்.
நீயுமா?
டாக்டரே, அதுவும் நம்மளால தான்.
எனக்குன்னே வந்து சேர்ந்திருக்கீல, பார்த்து மெதுவா ஏறி உட்காருங்க.
ஏங்க கோபால், அந்த கலக்குருவிக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அரை அடி தான் இருக்கா, எப்படி இதுல ஏறி உட்காருவா?
ஏ வளர்ந்த மாடு ஒன்ன.
பாத்தியா கலக்குருவி, என் புருஷன் உன்னை அலைக்கா குழந்தை மாதிரி தூக்கி மேல வச்சுட்டாரு.
பெரிய கிண்ண சாதனை. 8 மணி செய்தியில சொல்லு.
சாதனையோ சோதனையோ, எப்படி உன்னை தூக்குனாரு பாத்தியா?
உன்கிட்ட பேச முடியாதம்மா, தள்ளு, நான் டாக்டர் கிட்ட பேசுறேன்.
அவர் என்ன சொல்ல போறாரு? காலை கூடு தொடச்சு மருந்து வச்சு கட்டுவாரு, 500 ரூபா ஃபீஸ் வாங்குவாரு.
ஐயோ, ஹாஸ்பிடல் வந்து இவ தொல்லை தாங்கல.
ஏம்மா, நீ முதல்ல எந்திரிச்சு போமா, என் தொழிலையே கெடுத்துருவா போலயே.
காயத்ரி, சந்துருவெங்க? எத்தே, அவிய இன்னும் தூங்கிட்டு இருக்காவ. ராத்திரி கோயில இருந்து லேட்டா தான் வந்தாவளா, அதான் இன்னும் தூங்கிட்டு இருக்காவ. அப்படியாம்மா? நேரம் வேற ஆகுது, சாப்பிடாம தூங்கிட்டு இருக்கானே. கொஞ்சம் கழிச்சு அவனை போய் எழுப்பு. சரிங்க தே. காயத்ரி, நீ காலையில இட்லிக்கு வச்சிருக்க சட்னி நல்லா இருந்து பாத்துக்க. எப்படி பண்ணாத? அத்தை, அது வந்து தக்காளிய.
ஏக்கா.
வா மனோகரு, வா மனோகரு. நேத்தே வருவியேன்னு நினைச்சேன்.
நேத்து வேலை இருந்துச்சுக்கா, வர முடியல. இன்னைக்கு பிரியா தான் அத்தை வீட்டுக்கு கூட்டு போங்கப்பா அண்ணா, அதான்க்கா கூட்டிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா? ஆமா மைனி, இல்லைன்னா இவி எனக்கு கூட்டிட்டு வந்தாவ. ஏன் என் தம்பி ஒன்ன ஒரு நாள் கூட்டிட்டு வந்தது இல்லையோ? ஆ வந்திருக்கா வந்திருக்காவ. தம்பியை பத்தி சொன்னா பொறுக்காதே. ம். என்னம்மா பிரியா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ராமச்சான் எப்படி இருக்கா அத்தை?
பரவாயில்லையே, மச்சானெல்லாம் நல்லா விசாரிக்கிறா. அவனுக்கு என்னம்மா, நல்லா இருக்கான். நல்லா இருக்கானா. என்ன பார்வதி, என்ன யோசிக்கிறா? அது ஒன்றும் இல்லை மைனி. எல்லாரும் உள்ள வாங்க, காப்பி குடிச்சிட்டே பேசுவோம். காயத்ரி, எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போமா. சரிங்க தே. மேலே வாளியில திருவிழா கடையில வாங்கின பண்டம்லாம் இருக்கு, எடுத்து எல்லாருக்கும் கொடுமா. ஆ சரிங்க தே. மனோகரு, காப்பி குடிச்சிட்டே பேசுவோம், உள்ள வா. மச்சானும் உள்ளதா இருக்காவ.
மச்சான் இன்னும் தோட்டத்துக்கு போலையோ? நான் போய் மச்சானை பார்த்துட்டு வரேன்.
நீங்க வாங்கம்மா, காப்பி குடிக்க போவோம்.
அத்தை.
என்னம்மா பிரியா, ஏன் இங்கே நின்னுட்டா?
இந்தாங்க அத்தை.
என்னம்மா இது?
அத்தை, நான் போன வாரம் டூர் போனேன்ல, அங்க இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அத்தை.
பிள்ளைக்கு என் மேல என்ன பாசம். வாமா, உள்ள போவோம்.
சரி தே.
காலையில சீதாவை பார்க்க முடியல. சீதா ஸ்கூலுக்கு வந்தாளா இல்லையான்னு கூட தெரியலையே. சாயங்காலம் பூமாரி கூட போகும்போது சீதா வந்திருக்காளா இல்லையான்னு பார்க்கணும்.
மச்சான் இங்கே தான் நிற்கிறாங்க, மச்சான்கிட்ட போய் பேசுவோம். மச்சான்.
பிரியா, என்னம்மா சொல்லு.
நீங்க எப்படி இருக்கீங்க மச்சான்?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன் பிரியா.
இல்லை மச்சான், பொண்ணு வீட்டில் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, வருத்தப்படுறீங்களோ? உங்களை நினச்சி அத்தை ரொம்ப கவலைப்படுறாங்க மச்சான்.
இல்ல பிரியா, எனக்கு எந்த வருத்தமும் இல்ல. அம்மா தேவையில்லாம கவலைப்படுறாங்க.
சரி மச்சான், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா.
நல்ல பொண்ணு என்ன பிரியா, உன்ன மாதிரியே ஒரு அழகான பொண்ணு கூட கிடைக்கலாம்.
என்ன மாதிரியே அழகான பொண்ணா?
பிரியா.
என்ன மச்சான்?
உன்ன மாதிரியே ஒரு அழகான பொண்ணு கிடைச்சா என் லைஃப் ஹாப்பியா இருக்கும் பிரியா. சரி பிரியா, நான் வாரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரிங்க மச்சான்.
என்னாச்சு மச்சான் இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஒருவேளை மச்சானுக்கு என்ன பிடிச்சிருக்கோ? என்ன மாதிரியே ஒரு அழகான பொண்ணு கிடைக்கணுமா? ஒருவேளை அந்த அழகான பொண்ணு நான் தானா?
என்ன இவா தனியா இங்க நின்னு உளத்திட்டு இருக்கா?
ஓ, மச்சானை நான் லவ் பண்ற மாதிரி மச்சானை என்ன லவ் பண்றாங்க.
ஏ பிரியா.
என்னம்மா?
இங்க என்ன தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் நிற்கிறேன். வாங்க போவோம்.
என்னது இது, இப்படி தனியா நின்னு உளத்திட்டு இருக்கா? ஐயோ, இவ தனியா நின்னு உளத்துறத நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? பைத்தியம்னு நினைக்க மாட்டாங்க. நான் வேற மாப்பிள்ளை போட்டி போட்டு வந்து என் பொண்ணை கெட்டிப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இவ இப்படி பண்றாளே. ஒருவேளை ராம தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம தலையில கள்ளத்துக்கு போட்டுருவாளேவா? எப்பவுமே இவன் மேல ஒரு கண்ணை வைக்கணும்.